நீ பொட்டு வச்ச தங்க குடம்,
ஊருக்கு நீ மகுடம்.
நீ மகுடம் இல்லம்மா, இந்த ரப்பர் பந்தோடைய டைரக்டர் தான் மணிமகுடம். அவர் தான் வந்து தங்க குடம்.
ஆமா, தமிழரசன் அவர் பேரு.
அவர் பேர் என்ன? இது வரைக்கும் ஏதாவது படம் டைரக்ட் பண்ணியிருக்காரா என்ன?
இல்ல, இதான் ஃபர்ஸ்ட் படம். ரப்பர் பந்து தான் அவரோட முதல் படம்.
ஆனால் அது வந்து ரொம்ப அற்புதமான ஒரு படம். அதனால வந்து அந்த படத்தை தங்க குடம்னோ மணிமகுடம்னோ மகுடம்னோ பாராட்டுறது அதுக்கு குறைவு தான், அப்படிதான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமா.
அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ரொம்ப ஒரு உற்சாகத்தோடு படம் பார்த்துட்டு வந்து பேசுகிறோம். எல்லாரும் கிட்டத்தட்ட நிறைய பேர் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே
ஆமா, பார்த்திருப்பாங்க. நம்ம இத்தனைக்கும் நாங்க நைட் ஷோ தான் நாங்க போயிருந்தோம். 9:50க்கு தான் நைட் ஷோ, அந்த ஷோக்கு தான் போயிருந்தோம். அது இது வந்து ஒர்க்கிங் டேஸ், வீக்கெண்டு கூட கிடையாது, ஒர்க்கிங் டேஸ்ல தான் போயிருக்கோம். அப்படியுமே வந்து தேட்டர் வந்து பாதி தேட்டர் வந்து நிறைஞ்சுதான் இருந்தது.
முழுசுமே நிறைஞ்சிருந்துச்சு. தேட்டர் முழுசும் நிறைஞ்சிருந்தது. 9:50 ஷோவுக்கு தேட்டர் முழுவதுமே ஆரவாரத்தோடு பார்த்தாங்க. அது ஒரு ஃபேன், அது வந்து ஒரு நட்சத்திரத்தை ரசிக்கிறோம் தன்னுடைய அந்த மாதிரிலாம் பார்க்கல, ஒன்றிணைந்து அந்த காமெடிகளோடு அந்த வசனத்தோடு கதையோடு ஒன்றிணைந்து சீரியஸாக கூட கிடையாது, லைட்டாக அப்படியே ஜாலியாக முழுவதும் ஃபுல்லாக ஒரு படம் பார்த்த அனுபவம்.
ஆமா. ஆமா, பெரிய நட்சத்திரங்கள் நடிச்சிருக்காங்களான்னா அதுவுமே கிடையாது. அட்டகத்தி தினேஷ், அதுக்கப்புறம் ஹரிஷ் கல்யாண், தேவதர்ஷினி, பாலா, வெங்கட் காளி, இந்த காளி வெங்கட், அதுக்கப்புறமா வந்து ஸ்வாதிகா, இவங்க தான் நடிச்சிருக்காங்க.
காளி வெங்கட், சுவாதிகான்னா யாரு?
கெத்தோட மனைவி தான் ஸ்வாதிகா.
ஓகே, பார்த்தீங்களா? கெத்துனா யாரு? அதுதான் வந்து ஒரு ஹீரோ வந்து நம்ம அட்டகத்தி தினேஷ்.
அட்டகத்தி தினேஷ் அவர் தான் கெத்து.
அதுக்கு முன்னாடி இந்த கதையை கொஞ்சம் சொல்லிடுவோம். இந்த கதை பொதுவாக சொல்லுவாங்க, இந்த கதை இருக்குல்ல, இந்த கதையை எடுக்கிற கதையை வந்து படமாக காமிக்கிறாங்கல்ல, இதுக்கு பேர் கலை இல்லையா, ஆர்ட். இப்போ பொதுவாக இந்த கலை ரசிகர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, கலையை உருவாக்குறவங்க கலைங்கிறது கலைக்காகவே அப்படிதான் அவங்க சொல்லுவாங்க. அந்த கலையை ரசிக்கணும், ரசிக்கிறதுக்கு ஒரு மனமும் இருக்கணும், அதுக்கு ஒரு அறிவு இருக்கணும். கலை என்பது கலைக்காக, அதுல வந்து அதை சொல்லி இதை சொல்லிலாம் அந்த கலையை கெடுத்துடக்கூடாது அப்படிம்பாங்க. ஆனா
அது மட்டும் இல்ல, இதுல ஏதாவது நம்ம ஏதாவது விமர்சனம் பண்ணாலோ இல்ல விமர்சனத்தை ஏத்துக்க கூட மாட்டாங்க. உங்களுக்கு எல்லாம் அது தெரியுமா, உங்களுக்கு புரியல, நீங்க எல்லாம் கஷ்டப்பட்டீங்களா, சும்மா போய் காசு கொடுத்து பார்த்துட்டு வந்து படத்தை வந்து விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு பொது மேடைகள்லயே பல பேர் வந்து சொல்லுவாங்க டைரக்டர்ஸ்.
புரியலன்றவாங்க சொல்லுவாங்க அந்த கலையை எடுக்கக்கூடிய டைரக்டர்ஸ். ஆனா மக்கள் மீது அன்பு கொண்டிருந்த Marx, Mao, Lenin, Periyar, Anna, Ambedkar இவங்கெல்லாம் எப்படி பார்த்தாங்கன்னா, கலையை மக்களுடைய வாழ்வை முன்னேற்றுவதற்கு இந்த கலையை பயன்படுத்த முடியுமா?
அம்பேத்கரும் மார்க்ஸும் பெரியாரும் எதில் எந்த விஷயமாக இருந்தாலும் அதில் மக்களுடைய வாழ்வை முன்னேற்றுவதற்கு பயன்படுத்த முடியுமா? அப்படி பயன்படுத்த முடியுமெனில் தான் அது கலை.
அப்படி பயன்படுத்தி தான் திமுக 50 வருஷத்து, அதாவது 1967ல ஆட்சிக்கு வந்தது.
வந்தது. அது வெறும் ஆட்சிக்கு வந்தது மட்டும் இல்ல, அதற்கு முன்னாடி இருந்தே திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்க கலையை மக்கள் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தினாங்க. அப்போ இவ்வளவு சமூகம் மோசமா இருக்குது, இந்த மோசமாக இருக்கிற சமூகத்தை எப்படி மக்கள்கிட்ட புரிய வச்சு உணர்ச்சியை ஏற்படுத்துவதுன்னா அதற்கு கலை, இந்த ஆர்ட்டுங்கிற ஃபார்ம், நாடகம், அவங்க பயன்படுத்தின ஃபார்ம் வந்து நாடகம் தான்.
நிச்சயமா.
அதற்கு பிற்பாடு தான் சினிமாக்குள்ள வந்தாங்க. இது உலகெங்கும் நடந்திருக்கு. நம்ம வந்து இன்னைக்கு ரஷ்யா எங்க இருக்குது, மார்க்சிம் கார்கி இன்னைக்கு கொண்டாடுறோம். ஏன் கொண்டாடுறோம்னா அவர் தாய் நாவல், அற்புதமான நாவல். அப்படி இன்னும் பல சொல்ல முடியும். ஆண்டனி செகாவ், இன்னும் பல விதமான ரஷ்யன் எழுத்தாளர்களை சொல்ல முடியும். உலகெங்கும் இருக்கிற மற்ற எழுத்தாளர்கள்லாம் சொல்ல முடியும். இவங்க எல்லாம் அந்த கலைங்கிற பேர்ல மக்களுடைய உணர்ச்சியை அவ்வளவு வெளிக்காமிச்சு மக்களுடைய முன்னேற்றத்திற்கு, இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்கு கலையை பயன்படுத்த முடியுமான்னு யோசிச்சாங்க. அப்படிப்பட்ட கலைஞர்கள் தான் காலம் தாண்டி இருக்கிறாங்க. இப்போ இந்த படத்துக்கு இவ்வளவு ஹைப்பு கொடுக்குறேன், ஏன் கொடுக்குறேன்னா, இது ஒரு சாதாரண கதை. சாதாரண கதை, ஒரு ரெண்டு பேர் ஈகோல மாட்டிக்கிடுறாங்க. இதுல ஒரு காதல் கதை இருக்குது, அந்த காதலும் காதலியும் சேருவாங்களான்னு இருக்கு. அப்ப இந்த லப்பர் பந்து கிரிக்கெட்டை மையமாக வச்சு அந்த கிரிக்கெட் மூலமா ஈகோ பிடிச்ச ஆட்கள் இவங்களெல்லாம் மையமா வச்சுக்கிட்டு இதுக்குள்ள ஜாதியை எப்படி கொண்டு வருது, சமூகத்தை எப்படி கொண்டு வருது, சமூக பிரச்சனைகளை எப்படி கொண்டு வருவது, அந்த பிரச்சனைகளுக்குள்ளேயும் ஜாதி உணர்வு இருந்தா கூட அந்த மக்களும் எவ்வளவு மாற்றத்தை வரவேற்கிற மக்களா இருக்கிறாங்க. அப்போ அவங்க வாழ்வியல் குள்ள இருக்கிற பிரச்சனைகளை பேசி அதை அந்த உணர்வை மக்களுக்கு கடத்திருக்காங்க.
இதுல இன்னொன்னு இருக்கு இந்த படத்துல, ஜாதியை வந்து எதிர்க்கிற அல்லது வந்து நம்மளை ஏத்துக்காம இருக்கிற ஒரு கேரக்டர் பேசுற பாலாங்கிற அந்த கேரக்டர், அதாவது அன்போட நண்பரா வருவாரு. அவர் வந்து ஒரு பெண் வந்து கிரிக்கெட்ல விளையாடும் போது எதுக்குடா அதெல்லாம் போய் கூட்டிட்டு வந்துகிட்டு அந்த இடத்துலயே உடைக்கிறாங்க. அந்த இடத்துல பெண்ணியமும் அவங்க பேசுறாங்க.
வருது. அப்போ வந்து
அப்போ அவங்க கேக்குறாங்க, எனக்கு பண்ணது வந்து ஜாதி திமிர்னா அப்ப நீ வந்து அந்த பொண்ணுக்கு பண்றது என்ன ஆண் திமிரா அப்படின்னு கேள்வி.
ஆணாதிக்க திமிரா
ஆமா, ஆணாதிக்க திமிரா அப்படின்னு ஒரு கேள்வி கேக்குறாங்க. இப்படி எல்லா தரப்புல இருந்துமே வந்து கேள்வியை எழுப்பி அதுக்கு பதில் சொல்றாங்க இந்த படத்துல.
பதில் சொல்றாங்க. இப்போ இதை மக்களும் வந்து ரசிக்கிறாங்க, இதை பார்த்த இதை வந்து ரசிக்கிறாங்க, அந்த உணர்வோடு தான் போறாங்க. இப்போ இன்னைக்கு இந்திய சமூகம் வந்து ஜாதிய சமூகமா இருக்குது. ஆனா இந்த ஜாதிங்கிறது தேவையற்றது, மக்களுக்கு தேவையற்றது, மக்களை பிரிக்குது, ஒருத்தரை உயர்வு ஒருத்தரை தாழ்வுன்னு சொல்லுது, அது மக்களுடைய சண்டை போட வைக்குது இந்த ஜாதிங்கிற உணர்வு. அப்ப இந்த சண்டை போட வைக்கிற மக்களை பிரிக்கிற, ஒருத்தரை உயர்வாகவும் ஒருத்தரை இழிவாகவும் பிரிச்சு வைக்கிற இந்த ஜாதியை எப்படி உடைப்பது, அதற்கு கலையை பயன்படுத்த முடியுமா, அதற்கு இந்த சினிமாங்கிற ஒரு ஆர்ட் ஃபார்ம் பயன்படுத்த முடியுமா? இதுதான் தமிழரசன் எடுத்துக்கொண்ட சேலஞ்ச். He filled, அது வந்து அவர் பயன்படுத்திட்டார், அதில் அவர் வெற்றி பெற்று விட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். இவ்வளவு பெரிய நட்சத்திரங்கள் எதுவும் இல்லாமல் பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸ், இப்போ சன் டிவி அல்லது வந்து சன் ஃபிலிம்ஸு அல்லது நம்ம ரெட் ஜெயிண்ட்டு அல்லது வந்து நம்ம லைக்கா, இந்த மாதிரி பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுசஸோ டிஸ்ட்ரிபியூஷன் ஹவுசஸோ அப்படிப்பட்ட அவங்கெல்லாம் எடுத்த படம் கிடையாது. நீங்கள் ப்ரொடியூசரும் தெரியாதவர், ஹீரோ ஹீரோயினும் தெரியாதவங்க தான்.
பெருசா பிரபலம் இல்லாதவங்க, டைரக்டருக்கும் புது படம் இது.
ஆனால் படம் வந்து எல்லாருக்கும் புது படம். ஆனால் படம் வந்து வெற்றிகரமாக ஓடிக்கிட்டே இருக்குது, ஃபுல்லாகிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து புக் my ஷோவில் போய் பார்க்குறோம், நிறைய ஷோஸ் ஃபுல்லாகுது. ரசிகர்களும் வந்து பார்க்குற மக்களும் வந்து அந்த படம் கடத்துகிற உணர்வோடு இருக்கிறாங்க. இப்போ வந்து இப்படி ஒரு அறிமுகம் இல்லாத நடிகர்கள் நடித்த படத்தில் அறிமுகம் இல்லாத டைரக்டர்ஸ், அறிமுகம் இல்லாத தயாரிப்பாளர்கள், ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் ஹவுஸு தயாரித்த படம், ப்ரொடியூஸ் பண்ண படம் வந்து டைரக்ட் பண்ண படம் வெற்றிகரமாக ஓடுது. இது வணிக ரீதியாக வெற்றி பெறுது. அப்போ இந்த கலை சமூக பிரச்சனைகளை பேசுகிற படங்கள் இருக்குல்ல, சமூக பிரச்சனைகள் பேசுகிற படங்கள் எப்பவுமே பெருசாக ஓடாது. ஓடாம இருந்தால் தான் அதை சமூக படம் அப்படிம்பாங்க. ஆனா அதை இது உடைச்சிருக்கு. நீங்க வந்து ஜாதியை மட்டும் உடைக்கல, ஆணாதிக்க இதை மட்டும் உடைக்கல.
அது ஆமா, நிச்சயமா. சரி, இந்த ஜாதியும் இந்த பெண்ணியம் சார்ந்த விஷயங்களையும் வந்து ரொம்ப வந்து எப்படி டீச் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா, அல்லது ப்ரீச் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்களா, அல்லது வந்து அழுகாட்சியா சொல்லியிருக்காங்களான்னா அப்படி எதுவுமே கிடையாது. இயல்பா போற போக்குல இயல்பான நகைச்சுவையில அப்படியே சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கண்ணு முன்னாடி நம்ம வீட்டுல நம்ம எப்படி வாழ்வோம், நம்ம கிராமத்துல நம்ம எப்படி வாழ்ந்திருப்போம், இல்ல நம்ம எப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அதை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க.
இந்த மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் பத்தி சொல்லணும். நம்ம இது வரைக்கும் எல்லா சினிமா பார்த்துருக்கோம், நிறைய சீரியல் பார்த்துருக்கோம். எவ்வளவு மோசமாக ஒரு மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப்பை காமிக்க முடியுமோ அப்படிதான் காமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படிப்பட்ட மாமியார் மருமகள் இல்லை.
நிச்சயம்.
அதுக்கு சினிமாவில் காமிக்கிற, சீரியல்ல காமிக்கிற மாமியார் மருமகளை தாண்டி வேறு விதமான மாமியார் மருமகளும் உண்மையிலே ரியல்ல இருக்கிறாங்க. உண்மையிலே ரியல்ல இருக்கிறாங்க. ஏன்னா மாமியாரை தொந்தரவு பண்ணாத ஒரு மருமகள்
அதுவும் மாமியார் மருமகள் வந்து பிரச்சனை அப்படிங்கிறது நீங்க சொன்ன மாதிரி வந்து தொடர்ந்து அவங்க வந்து சேரவே மாட்டாங்க. அதாவது சொந்த ஜாதிக்குள்ள சொந்த அண்ணன் பையனை, அண்ணன் பொண்ணை, சொந்த தம்பி பொண்ணை கல்யாணம் பண்ணா கூட மாமனார் மாமியார்னு வந்துட்டா பிரச்சனை வருங்கிறத காமிச்சுதான் படங்கள் வந்திருக்கு. ஆனா இந்த படத்துல தன்னோட மருமகள், அதாவது வயதாயிடுச்சு, மருமகளுக்கும் வயதாயிடுச்சு, வயதுக்கு வந்த பெண் மருமகளுக்கு இருக்காங்க. அப்படிங்கும் போது அவங்க வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்துல இருந்து, அதாவது தலித் சமூகத்துல இருந்து வர்றாங்க மருமகள். ஆனா அந்த மாமியார் வாழும் போது, அதாவது ஒரு 20 வருஷம் வாழ்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள இருக்கிற உறவு தான் நிக்குமே தவிர்த்து ஜாதி நிக்காது, நிக்க முடியாது அப்படிங்கிறத யதார்த்தமா அழகா காமிச்சிருப்பாங்க.
நிக்க முடியாது, அது யதார்த்தம் கிடையாது. காமிச்சிருப்பாரு.
அப்படியே அந்த மாமியார் வந்து சொல்லுவாங்க, இத்தனை நாள் வந்து அதை சண்டை போட்டுட்டு மருமக வெளியில போயிரும், அவங்க புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை போட்டு மருமக வெளியில போயிடும். அப்ப மாமியார் வந்து அவங்க வீட்டுக்கு போய் பார்ப்பாங்க. பார்க்கும்போது வந்து இத்தனை நாள் வந்து பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, இத்தனை நாள் வந்து நீ இல்லாததுனால, 4 நாளா நீ இல்லாததுனால எனக்கு சாப்பாடே இறங்கல, உன்னை பார்த்தோன்னே இப்ப எனக்கு பசிக்குது சாப்பாடு போடுன்னுவாங்க. இதுதான் நிஜம். என்னதான் சண்டை போட்டுக்கிட்டாலும் என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் அந்த உறவுன்னு வரும்போது அந்த பாண்டிங்னு வரும்போது அந்த இடத்துல ஜாதி கண்டிப்பா உடைஞ்சிரும்.
உடைஞ்சிரும். இப்ப அந்த அம்மா, அந்த மாமியார், அவங்க பேர் என்னன்னு தெரியல, அவங்க ஒரு 5-6 டைலாக் தான் பேசுறாங்க. அதுல இந்த டைலாக்ல உணர்ச்சி வயப்படாம கண்ணுல கண்ணீர் வராம யாரும் பார்க்க முடியும்னு நான் நம்பல. சேலஞ்சே சொல்றேன், அந்த சீனுக்கு வர்றவங்க அழுதுருவாங்க.
ஆமா, அவங்க பேத்தி ஒரு காட்சியில கேட்பாங்க, எங்க அம்மா இருக்கும்போது சண்டை போட்டுக்கிட்டே இருப்பியே, நான் எப்ப பார்த்தாலும் வீட்டை விட்டு வெளில போயிருவேன், வீட்டை விட்டு வெளில போயிருவேன்னு சொல்லிக்கிட்டே இருப்பேன். இப்ப எங்க அம்மா போனதுக்கு அப்புறம் எங்க அம்மா மேல உனக்கு என்ன புதுசா பாசமான்னு கேட்கும்போது உடனே அந்த மாமியார் கேரக்டர் வந்து சொல்லும், நான் தானே வீட்டை விட்டு போயிடுறேன்னு சொன்னேன், அவளை என்னைக்காவது நான் வீட்டை விட்டு அனுப்பிடுறேன்னு சொன்னேன்னா அவ இல்லாம எப்படி அப்படின்னு அது கேட்கும். அந்த அந்த கேரக்டர் கேட்கும்.
அதுல அப்போ இப்போ அந்த உணர்வு இருக்குல்ல, மாமியார் வந்து மருமகளை வந்து ஒரு பாசத்தோடு அணுகுறாங்கல்ல, அந்த உணர்வு எப்படி வந்துச்சு? எப்படி வந்துச்சுன்னா 17-18 வயசுல மகன் வந்து வேற ஜாதி பெண்ணை, குறிப்பா தலித் ஜாதி பெண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு வந்துருதாப்புல. ஆனா வந்துட்டாப்புல, முடிஞ்சிருச்சு. மகன் மீது பாசம் இருக்குது அம்மாவுக்கு, அது எல்லாருக்கும் இயல்பா இருக்குது. அப்போ ஆரம்ப கட்டத்துல மகன் மீது உள்ள பாசத்துல ஒரு தலித் ஜாதியை சேர்ந்த பெண்ணை எதுவும் எதிர்க்காம அமைதியா இருந்திருக்கலாம். ஆனா அதுக்கப்புறம் இந்த மருமகள் நடந்துக்கிற விதம் இருக்குல்ல, மருமகள் நடந்துக்கிற விதம் வந்து மாமியாரை கரைக்குது. மாமியார்கிட்ட அவங்க வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அவங்க ஜாதியை பெற்றுக்கிறாங்கல்ல. யாருமே வந்து ஜாதியை பிறக்கும் போது ரத்தத்துல பெற்று வர்றது இல்லை, அவங்க வாழ்க்கை அனுபவத்திலிருந்து தான் ஜாதி உணர்வை பெற்றுக்கிடுறாங்க.
ஆமா,
அப்ப அவங்க வந்து ஒரு 40 வருஷமா வாழ்க்கை அனுபவத்திலிருந்து ஜாதியை பெற்று வந்திருக்கிறாங்க, ஜாதி உணர்வை. ஆனா அதுக்கப்புறம் மகன் வந்து வேற ஜாதியை சேர்ந்த ஒரு பொண்ணை கல்யாணம் முடிச்சு கொண்டு வந்துருந்தாப்புல. அப்ப அந்த ஆரம்ப கட்டத்துல இந்த மாமியார் எப்படி இருந்திருப்பாங்கன்னா, வேற ஜாதியை சார்ந்தவன ஒருத்திய கல்யாணம் முடிச்சுட்டு வந்துட்டானே, நம்ம என்ன செய்யறது, மகனுக்கு பிடிக்குது, நம்ம என்ன செய்யறதுன்னு அமைதியா இருந்திருப்பாங்க. அதை நம்ம அவங்க காமிக்கல. ஆனா மகனோடு மருமகள் வாழ வாழ அந்த அம்மா மாறுறாங்க. இப்போ மகனோடு மருமகள் வாழ வாழ அது மட்டும் வாழ்றது இல்லை, மருமகளோடு சேர்ந்து மாமியாரும் ஒரே வீட்டுல தான் இருக்காங்க. அப்போ நீங்க மாமியார்கிட்ட ஒரு மாதிரியும் மகன்கிட்ட ஒரு மாதிரியும் மருமகளால் இருக்க முடியாது.
நடக்க முடியாது. அதுக்கு அதை உறுதிப்படுத்துற மாதிரி அவங்க ஒரு வசனமும் ஒண்ணு வரும். 17 வருஷம் தான் நான் வளர்த்தேன் அவனை. அதாவது அவங்க வந்து +2 படிக்கும் போதே ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொல்லிடுவாங்க. அதுக்கு அந்த அம்மா சொல்லுவாங்க, 17 வருஷம் தான் நான் வந்து வளர்த்தேன், நான் அவங்க கூட வாழ்ந்திருக்கேன், நீ தான் 22 வருஷம் இருந்திருக்க. அதோட தன்னோட தாய்மையை அவங்க வந்து அப்படியே மருமகள் கிட்ட விட்டு கொடுப்பாங்க. இதுதான் யதார்த்தம். அப்படியே தன்னோட உரிமையை அப்படியே தூக்கி மருமகள் கிட்ட கொடுக்கறது, அவனை கொடுக்கறது தான். ஏன்னா எல்லா தாய்மார்களும் வந்து தம் மகன் தான் உரிமைன்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுற மாதிரி தான், அதாவது என் மகன் எனக்கு தான் அப்படிங்கிற மாதிரி தான் படங்கள் வந்திருக்கு. அப்படி கிடையாது, எனக்கு அப்புறம் நீ வந்துட்டுனா உனக்கு தான் அவன் அப்படிங்கிற அந்த அது அழுத்தமான அந்த வசனம் நல்லா இருந்தது.
அது அது யதார்த்தமான டிரான்சிஷன். அந்த மாதிரியான டிரான்சிஷன் தான் சமூகத்தில் நடக்கணும். அப்ப நீங்க வந்து மருமகள் வந்து தன் கணவனோடு சேர்ந்து வாழும்போது அவனோட அந்யோன்யமா மட்டும் இல்லை, மாமியாரோடையும் சேர்ந்து அந்யோன்யமா இருக்காங்கிறத அந்த அவங்களுக்கு இடையில நடக்கிற சீன்ஸும் டைலாக்ஸும் காமிக்குது. இது ஒண்ணு.
இன்னொன்னும் இந்த படத்துல வந்து சிறப்பான ஒரு விஷயம் எப்படி வந்து, அதாவது ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி இருக்காங்க. ஒரு ஜோடி வந்து கெத்து, கெத்தோட ஒய்ஃப், அதுக்கப்புறம் அன்பு, அன்போட காதலி. கெத்தோட மக தான் வந்து அன்போட காதலி. இதுல என்னன்னா கெத்து வந்து உயர் ஜாதி மாதிரி, அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பு மாதிரியும், இவங்க வந்து எஸ்சி அப்படி காமிச்சிட்டாங்க.
பிசி எஸ்சி
அது இந்த இடத்துல என்ன காமிச்சிட்டாங்க அப்படின்னா அன்பை வந்து எஸ்சி ஆகவும் இவங்க வந்து கெத்தோட மகளாகவும், அது காதலி வந்து கெத்தோட மகளாகவும் காமிச்சிட்டாங்க. ஒரு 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 ஆணை வந்து தலித்தாவும் ஒரு பெண்ணையும் தலித்தா, ஏன்னா எப்பவுமே தமிழ் படத்துல ஆண் மட்டும்தான் தலித்தா இருப்பாப்புல, பெண் தலித்தே காமிக்க மாட்டாங்க. ஆனா இந்த படத்துல வந்து சிறப்பா ஒரு ஜோடியை அப்படியே மாத்தி மாத்தி காமிச்சிருக்கிறது நல்லா இருந்தது.
இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜாதி உணர்வு எப்படி ப்ளே பண்ணுது இந்த ஸ்போர்ட்ல. இப்போ இது கிரிக்கெட் விளையாண்டவங்களுக்கு குறிப்பா இப்போ தான் வந்து இந்த மாதிரி டோர்னமெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியாக நடக்குது. இப்போ 90களில் இது போன்ற லப்பர் பந்து இருக்கு இல்லையா, ரப்பர் பந்து கிடையாது, லப்பர் பந்து தான். அதுதான் எங்க மொழி, கிரிக்கெட் விளையாடுறவங்களுடைய வெறி மொழி லப்பர் பந்து தான். அது எங்க கிடைக்கு? எங்ககிட்ட கிடைக்கும், கிரிக்கெட் விளையாடுறவங்க கிட்ட. அப்போ இந்த டோர்னமெண்ட்ஸ் வந்து நிறைய விளையாடுறவங்க தமிழ்நாடு முழுவதும் இருக்கும். அப்போ இப்படி விளையாடும் போது 90களில் இன்னைக்கு இருக்கிற ஜாதிய உணர்வோட 90களில் இன்னும் ஜாதிய உணர்வு அதிகமாக தான் இருந்தது. ஆனால் இந்த ஸ்போர்ட் வந்து ஜாதியை உடைக்கக்கூடிய தன்மை இருந்தது. அப்போ அந்த காலகட்டங்களில் ஸ்போர்ட் விளையாண்டவங்க வெவ்வேறு ஊர்களுக்கு இடையில விளையாடுவாங்க. இப்போ விளையாண்டுருக்கோம், விளையாடுவாங்க. இப்பவும் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அவ்வளவுதான். இப்பவும் அது இருக்கு, கொஞ்சம் கம்மியா இருக்கு. அப்போ அப்படி விளையாடும் போது ஜாதி உணர்வு இருந்து ஒரு ஜாதிக்குள்ள இருந்து பொண்ணு எடுக்க மாட்டாங்க, ஒரு ஊருக்கு போக மாட்டாங்க, அந்த ஊருக்காரங்களை இன்னொரு ஊருக்கு கூப்பிட மாட்டாங்க, விட மாட்டாங்க. ஆனா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு பொது இடத்துக்கு போய் இன்னொரு ஊருக்கு போய் கிரிக்கெட் விளையாட போவாங்க. அங்க அனுமதி உண்டு ஜாதிக்காரனுக்கு, வேற ஜாதிக்காரனுக்கு அனுமதி உண்டு. அங்கேயும் போய் இந்த கெஸ்ட் பிளேயர் ரோல்லாம் உண்டு. கிராமங்கள்ல கெஸ்ட் பிளேயர் உண்டு, கெஸ்ட் பிளேயரா உண்டு. இன்னொன்னு வந்து எதிர் டீமா இருந்தாலும் அவன் நல்லா விளையாடுறான்னா அவன் கீழ் ஜாதியை சேர்ந்தவனா இருக்கிறான், தலித் ஜாதியை சேர்ந்தவனா இருக்கிறான் அப்படின்னா கூட அங்க மதிப்பு உண்டு. ஏன்னா இந்த ஸ்போர்ட்டுக்கு வந்து ஜாதியை கரைக்கக்கூடிய தன்மை உண்டு, இருந்திருக்குது. இதெல்லாம் கிராமங்கள்ல. நம்ம எப்படி கிராமத்தை
ஆனா இந்த படத்துல வந்து தன் சொந்த ஊருக்குள்ள இருக்கிற ஒரு காலனி சேர்ந்த ஒரு இளைஞனை வந்து அவங்க சேர்த்துக்காம தானே இருப்பாங்க.
இருந்துச்சு, இல்ல இருந்துச்சு. ஆனா நீ வந்து அந்த கிராமத்துல சேர்ந்த இன்னொருத்தர் தான் அவனை ஸ்போர்ட்ஸ்மேனா பாரு, ஜாதியா ஏன் பாக்குற இன்னொருத்தர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு.
ஆமா, இன்னொரு ஒரு குரல் வந்துகிட்டே இருக்கு.
இன்னொரு குரல் வந்துகிட்டு இருக்குல்ல, அந்த குரல் தான் நான் சொல்றேன். நீ ஸ்போர்ட்டா பாக்குறவன் வந்து ஜாதியை பார்க்க மாட்டான், நீ ஸ்போர்ட்டை வந்து ஸ்போர்ட்டா பார்க்காதவன் ஜாதியை பார்ப்பான்.
நிச்சயமா.
ஸ்போர்ட் வந்து இப்ப நம்ம ஸ்போர்ட்டை வந்து ஜாதியா பார்க்க கூடாதுதான். நீங்க ஸ்போர்ட்டை வந்து ஸ்போர்ட்டா பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்போர்ட்டோட உண்மையான நோக்கம் என்னவா இருக்கணும்னா அது ஒரு யுனைட்டி, அது ஒரு ஒற்றுமை உணர்வை அதிகப்படுத்தணும், ஒற்றுமை உணர்வை உருவாக்கணும். அப்ப நீங்க ஸ்போர்ட்டை வந்து ஸ்போர்ட்டா பாக்குறவன் ஆக்சுவலி அவன் இயல்புல எப்படி இருப்பான்னா அவன் வந்து ஒரு ஒற்றுமை உணர்வை உருவாக்கணும்னு நினைப்பான். அணிக்காக, அந்த விளையாட்டுக்காக, ஒரு டீமுக்காக தன் தியாகம் பண்ணுவான், விட்டு கொடுப்பான். அவன் தான் வந்து உண்மையான ஸ்போர்ட்டை ரசிக்கிறவனா இருப்பான். அப்ப அப்படி ஸ்போர்ட்டை ரசிக்கிறவனால ஜாதியை பின்பற்ற முடியாது, ஜாதியை பின்பற்ற முடியாது. அப்ப நீ ஒரு கட்டத்துல வந்து அந்த ஒரு அன்பு டீம், அந்த ஊர்க்காரருடைய ஜாதி ஸ்போர்ட்மேன் இருக்கார் இல்லையா, அவரு கூட ஸ்போர்ட்ல ஜெயிக்கணும், அப்ப ஜாதியை கை விடுவோம், அந்த இடத்துக்கு வந்துருது. அப்பல ஸ்போர்ட்ல ஜெயிக்கணும்.
ஆமா,
அப்ப ஸ்போர்ட்ல ஜெயிக்கணும் போது அது வெளியில இல்ல, ஸ்போர்ட்ல ஜெயிக்கணும்.
ஜெயிக்கணும்.
எவ்வளோ வழி இருக்குது ஸ்போர்ட்ல ஜெயிக்கிறதுக்கு.
அப்போ இந்த பையன் தான் இருந்தாதான் ஜெயிப்பான் அப்படின்னா அந்த பையனை நம்ம சேர்த்துப்போம்.
அப்படிங்கும்போது தன் ஜாதியை கைவிடுறாப்புல, தன் ஜாதியை கைவிடுறாப்புல. இப்போ ஜாதியை கைவிடுறதுக்கு ஸ்போர்ட்டை ஒரு வழி எடுக்க முடியுமா? எடுத்து இந்த படம் நிரூபிச்சிருக்குது.
நிரூபிச்சிருக்கு.
ஆமா
அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஸ்டீரியோ டைப்பை கூட உடைச்சிருக்கு. எப்பவுமே வந்து ஹீரோஸோட இன்ட்ரடக்ஷன் அப்படிங்கிறது வந்து ஒரு மாசா வந்து பாட்டெல்லாம் போட்டு அப்படியே ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு வருவாங்க. பட் இந்த படத்துல வந்து ஹீரோ இன்ட்ரடக்ஷனா வந்து அட்டகத்தியை காமிக்கிறதே வந்து எனக்கு ரொம்ப பெரிய மாசா தெரிஞ்சிச்சு. அவ்வளோ கிளாசிக்கா இருந்தது அது. அந்த பொட்டு வச்ச தங்க குடம்ன்ற பாட்டு பிளே பண்ணும் போது அப்படியே வந்து அட்டகத்தி தினேஷ் இறங்கி அப்படி பேட்டை பிடிச்சி அப்படி கையில அப்படி சுழட்டும் போது வந்து உண்மையிலே கிளாஸான மாஸ் என்ட்ரி அதுதான். இந்த மாதிரி வந்து ரொம்ப உணர்வு பூர்வமா அழகா அந்த என்ட்ரி எனக்கு உண்மையிலே வந்து நான் எங்களுக்கு மட்டும் இல்ல, தியேட்டர்ல இருக்கவங்களுக்கு எல்லாத்துக்குமே அது கவர்ந்துருச்சு.
ஆமா இப்போ ஆமா இதுல இப்போ நம்ம ஹீரோன்னு ஆயிட்டுன்னா எல்லா படத்துலயும் ஹீரோ அந்த படம் 2 மணி நேரம் ஓடுதுன்னா ஹீரோவாக தான் இருப்பாரு.
அவ்வளோ சத்தம், விசில் சத்தம். அது இன்னொரு ஒரு விஷயமும் சொல்லணும். அப்படி அட்டகத்தியை காமிச்ச உடனேயே வந்து ஒரு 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 செகண்ட் 2 செகண்ட்லயே படத்துல வந்து அடுத்து ஒரு ஒரு மாஸ் என்ட்ரி வரும். அதான் ஹீரோயினோட ஸ்வாதிகாவோட என்ட்ரி. அவங்க அப்படி டிராக்டர்ல ஓட்டிட்டு வருவாங்க. அது வந்து இப்போ ரொம்ப அப்படியே அந்த என்ட்ரி கூட இந்த என்ட்ரி இன்னும் சூப்பரா இருக்கும். அப்படியே வந்து ஊரே மிரட்டுற மாதிரி வருவாங்க, அப்படியே ஜம்முன்னு வருவாங்க.
மாறி மாறி இப்போ ஒரு படத்துல படம் நம்ம எழுதப்படாத விதி என்னன்னா, ஹீரோவா வந்து ஒருத்தரை காமிச்சாச்சுன்னா அவர் தோக்கவே மாட்டாரு.
இன்னொன்னு ஒண்ணு, 2 ஹீரோவா காமிச்சிட்டா 2 ஹீரோவுமே பேலன்ஸ் பண்ணி கூட்டு போவாங்க. ஆனா இந்த படத்துல அப்படி எதுவுமே இல்லை. எல்லாருக்குமே வந்து ஹீரோ வாய்ப்பு தான்.
இயல்பா எல்லாம்.
எப்படின்னா வந்து இப்ப காளி வெங்கட் அவருக்கும் இன்னொரு ஒரு அவரோட பொண்ணு கேரக்டரா வந்து அகிலான்னு இருக்காங்க. அவங்க ஒரு மேட்ச் ஜெயிச்சு கொடுக்குறாங்க, அவங்க அந்த இடத்துல ஹீரோ ஆகுறாங்க. அப்படி எல்லா இடத்துலயுமே இன்னொரு ஒரு இடத்துல அந்த காளி வெங்கட்டை வந்து கேள்வி கேட்கிற இடத்துல வந்து பாலா இருப்பாப்புல, அந்த இடத்துல பாலா ஹீரோ ஆயிடுறாரு. அந்த இடத்துல அவர் வந்து சொல்லிடுறாரு, நீ எல்லாம் இப்படிதான், நீ எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு வசனம் எல்லாம் பேசுறாரு அவரு.
இன்னொரு ஆமா இன்னொரு மதுப்பிரியர் ஒருத்தர் இருப்பார் பாருங்க.
ஆமா,
மதுப்பிரியர் வந்து சில நேரம் வந்து ஒரு மாதிரியா இருப்பாரு. அதுக்கப்புறம் அவரு வேற ரோலுக்கு போயிடுவாரு. அப்போ ரோலே வந்து
எல்லாரோட கேரக்டருமே வந்து ரொம்ப அழுத்தம் திருத்தமா அவ்வளோ அழகா, அதாவது யாருமே வந்து நம்மளுக்கு எப்ப படம் பார்த்தாலும் ஹீரோ ஹீரோயின், ஹீரோயின் மனசுல பதிவாங்களோ இல்லையோ ஹீரோ பதிஞ்சிருவாரு, ஹீரோ சுத்தி உள்ள கதை களத்துல உள்ள வில்லன் இவங்க தான் பதிவாங்க. ஆனா இந்த படத்துல சின்ன சின்ன கேரக்டர் கூட கடைசியில வந்து, அதாவது நீங்க சொன்னீங்களா ஜென்ரேஷன், ஃபர்ஸ்ட் வந்து அட்டகத்தி தினேஷ் கிட்ட இருந்து அது அன்பா இருக்கக்கூடிய ஹரிஷ் கல்யாண் கிட்ட வருது, ஹரிஷ் அன்பு கிட்ட இருந்து பாலையான் இன்னொரு ஒரு பையன் கிட்ட வருது.
போகுது. ஆமா
அந்த பையனோட கேரக்டர் கூட அவ்வளவு வலுவா அமைச்சிருக்காங்க.
ஓகே.
அது அது எப்படின்னா பிளாஷ்பேக்ல இருந்தே வருது. ஒரு சின்ன சீன் தான் பிளாஷ்பேக்ல வச்சு அதை அழகா அப்படியே கொண்டு வந்து கடைசியில கனெக்ட் பண்றாங்க.
அப்ப நீங்க அப்போ வந்து ஒரு சமூகம் மாற மாற தலைமுறை புதிய தலைமுறை வளர வளர இந்த சமூகத்தை பார்க்க வேண்டிய பொறுப்பு அவங்க தான்.
ஆமா, அதே மாதிரி விளையாட்டுலயுமே வந்து ஒரு ஜென்ரேஷன் மாற மாற ஒரு ஒரு அதாவது அன்புக்கு ஹீரோவா தெரிஞ்ச கெத்து அன்புக்கு ஹீரோவா தெரிஞ்ச அன்பு வந்து ஹீரோவா ஏத்துக்கிட்ட பாலையா, இப்படி வந்து ஜென்ரேஷன் 3 தலைமுறையா ஒவ்வொரு 10 வருஷத்துக்கும் ஒவ்வொரு ஹீரோ வருவாங்க அப்படிங்கிறது தான் அதுல.
3 தலைமுறை. அதுதான் யதார்த்தம். இதுதான் வந்து நம்ம திருவள்ளுவர் சொல்லியிருப்பாரு குறள்கள்ல, அவருடைய ஒரு குறள் உண்டு. அப்போ வந்து நேற்று இருந்தவன் இன்று இல்லை. அப்ப என்ன அர்த்தம்னா இன்று இருக்கிறவன் நாளை இருக்க மாட்டான்னு அர்த்தம். அதுதான். அப்போ இந்த தலைமுறை மாற்றம் இருக்குல்ல, அப்போ அந்த இடத்த நம்ம விட்டுறணும். நம்ம தான் வந்து கெத்துன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது, நம்ம தான் பெரிய ஆளுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. தலைமுறையை தாண்டி அடுத்தடுத்த ஆட்களுக்கு, புதியவர்களுக்கு வழிவிடணும்.
புதி கடைசியில படம் முடிக்கும் போதும் கெத்து அன்பு, அன்புதான் கெத்து அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க.
இப்போ
அன்புதான் கெத்துங்கிறது கேரக்டர் கிடையாது, உண்மையிலேயே வாழ்க்கையில அன்பு மட்டும்தான் கெத்து.
நான் கெத்து, ஜாதி கெத்து கிடையாது.
ஆமா அப்படிங்கிறத சொல்லாம சொல்லியிருக்காங்க.
ஜாதி வந்து தேவையற்ற, ஆமா, ஜாதி வந்து தேவையற்ற ஒரு விஷயம் அப்படிங்கிறத சொல்லாமல நேரடியாகவே சொல்றாங்க. ஜாதிங்கிறது சொல்ல வார்த்தையில சொல்லல, பார்த்த உடனே புரிஞ்சிடும்.
இல்ல இல்ல அந்த கடைசி சீன்ல சொல்றேன் நானு, வார்த்தையில சொல்லாம நம்மளுக்கு பார்த்தோன்னே அது புரிஞ்சிரும், அதை சொன்னேன் நான்.
அப்ப ஜாதி தேவையில்லை, மற்ற விஷயங்களும் தேவையில்லை. ஜாதியை போன்று எவ்வளவு மோசமான விஷயங்களும் ஆணாதிக்கம் தேவையில்லை. அதையும்
அதாவது வாழும் போது ஒருத்தர் கூட நம்ம சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அங்க ஜாதி உடைஞ்சிடுங்கிறதுக்கான எடுத்துக்காட்டு தான் அந்த மாமியார் மருமகளோட உறவு.
கேரக்டர்
அதே மாதிரி காளி வெங்கட்டோட தம்பியா இருக்கக்கூடிய வெங்கடேஷ்க்கு வந்து திறமை, அதாவது ஸ்போர்ட்ஸ்ன்னு வரும்போது திறமையான ஆள் உள்ள வரும்போது ஜாதி வெளியில தான் நிக்கணும். கடைசியில அவர் தான் ஜாதி ஆளுங்களை மட்டும்தான் சேர்ப்பேன், காலனி ஆளுங்களை சேர்க்க மாட்டேன்னு பிடிவாதமா இருப்பாரு. கடைசியில அவர் அவரோட சொந்த ஜாதிக்காரங்களே தூக்கி கிரவுண்டுக்கு வெளியில நிக்க வச்சிருவாரு. இது ரெண்டுத்தையுமே வந்து அழகா, அதாவது ஜாதினால எதுவுமே இல்லை அப்படிங்கறத அழகா அது வந்து ஆமா தேவையற்ற அணி, அதை பிடுங்கி போட்டீங்கன்னா நீங்க சந்தோஷமா இருப்பீங்க அப்படிங்கிறது இந்த ரெண்டு சீன் வழியா நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க,
அது ஒரு தேவையற்ற ஆணி. வா, ஆமா, கேரக்டர் வந்து ஜாதி தேவையற்ற ஆணி தான். அப்ப அந்த ஜாதியை உடைக்கிறதுக்கு இந்த ஸ்போர்ட்டை வந்து பயன்படுத்தி ஒரு நல்ல படத்தை கொடுத்துருக்கிறாரு.
கொடுத்திருக்காங்க. இந்த படத்துல வந்து நெகட்டிவ் கேரக்டர் மேல கூட நம்மளுக்கு வெறுப்பு வராத அளவுக்கு வந்து இயல்பா, ஏன்னா வாழ்க்கையில இல்ல இல்ல ஒரு ஒரு டைம் இப்ப பாத்தீங்கன்னா காளி வெங்கட்டோட தம்பி கேரக்டர் வருது இல்லையா வெங்கடேஷ், அது கிட்டத்தட்ட நெகட்டிவ் கேரக்டர் மாதிரிதான்.
வெறுப்பு இல்லை, நெகட்டிவ் கேரக்டர் இருக்காங்களா? ம்
ஆனா யாரையும் பழி வாங்கல, யார் மேலயும் பொறாமப்படல. அது ஒரு கொள்கை வச்சிருக்கு, அந்த கொள்கைக்கு வந்து அது ஏத்துக்கிட்டு அதுபடி நடக்குது. அது உடையும் போது அது மாத்திக்குது. அப்படிதான் வாழ்க்கையில மனிதர்கள் இருப்பாங்க இல்லைங்களா?
ஆமா
ஜாதிதான் முக்கியம்னு அவர் நினைக்கிறாரு, அது உடையும் போது அதை மாத்திக்க அவர் தயாராயிட்டாரு, கடைசியில அவர் தயாராயிட்டாரு. சோ அப்படிதான் மனிதர்கள் இருப்பாங்க. அது அழகா அன்புதான் கெத்து அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க படத்தை. ரொம்ப சிறப்பா இருந்தது. பார்க்காதவங்க போய் பாருங்க.
ஆமா.
நன்றி.
வணக்கம்.